என்ற தலைப்பில் பேசுவதற்காக எனது அன்பு சகோதரர் தமிழ் நெஞ்சன் சென்னையிலிருந்து புறப்பட்டு வந்திருக்கிறார். ஒரு அற்புதமான ஆத்மா, மகன் அற்புதமாக படித்திருக்கிறார். அவரும் இவருடைய தொழிலை மேற்கொள்கிறார். எல்லோருக்கும் வேற வேறு தொழில் இருக்கிறது, இருந்தாலும் இந்த கிராமத்தில் மக்களோடு இரண்டரை கலப்பதற்காக ஓடி வந்திருக்கிறோம். ஸோ அந்த வகையில் தமிழ்நெஞ்சன் எனக்கு பதினைந்து வருட கால தொடர்பாளர். நான் இடையில இப்படி பேசுறது கிடையாது. நான் தேசிய விருதை வாங்குவதற்கு முன்பு மைனா படம் ரிலீஸ் ஆன உடனே என்னை ஒரு நிகழ்ச்சிக்கு அழைத்து போன அன்பு பெருமகன். அதற்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா தம்பி நாகமுத்து பாண்டியன், தமிழ் பேச்சு உங்கள் ஊச்சு பார்த்துருப்பீங்க விஜய் தொலைக்காட்சியில். இன்னைக்கு நாகமுத்து பாண்டியன் இன்னைக்கு எழுதி வச்சுங்க, இன்னொரு பத்து வருட காலத்தில் நாகமுத்து பாண்டியன் இருக்கக்கூடிய உயரம் வேறுமாக இருக்கும். ஆற்றலாளன் போட்டு தட்டி விட்டு பார்த்தா ஒரு கண்டென்ட் கொடுத்தா அந்த கண்டென்ட்டை பிடிச்ச ஸ்ட்ராங் ஆட்டிக்கிறான். மூணு நிமிஷம், ஒரு நிமிஷம் பேசுவதற்கு தான் நீ நூறு நிமிஷம் யோசிக்க வேண்டும். நூறு நிமிஷம் பேசுவதற்கு ஒரு நிமிஷம் கூட யோசிக்க வேண்டாம்.